ஓம் நமச்சிவாய. ஓம் பிரதோஷநாயகனின் திருவடியே போற்றி. பிரதோஷ நாயகனின் திருவடியே போற்றி. பிரதோஷ நாயகனின் திருவடியே போற்றி. பிரதோஷ நாயகனின் திருவடியே போற்றி. ஓம் சிவசிவ ஓம் சிவாய ஓம் சிவசிவ ஓம் சிவாய ஓம் சிவ சிவ ஓம் சிவாய ஓம் சிவாய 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 நம. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. மறுவார் புறமூடு மெய்தாய் போற்றி. மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. உருவாகி என்னை படைத்தாய் போற்றி. உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி. திருவாகி நின்ற திறமே போற்றி. தேசம் பரவ படுவாய் போற்றி. கருவாகி ஓடும் முகிலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி. வந்தெந்தன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி. ஓங்கி ஆளாய் நிமிர்ந்தாய் போற்றி. தேனத்தை வளர்த்த தெளிவே போற்றி. தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி. காண தீயாடல் உகந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி. ஓங்கி ஆளாய் நிமிர்ந்தாய் போற்றி. பேராகி எங்கும் பறந்தாய் போற்றி. பெயராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி. நீராவி ஆன நிழலே போற்றி. நெருவார் ஒருவரும் இல்லாய் போற்றி. ஆராகி நின்ற முகிலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பண்ணின் இசையாய் நின்றாய் போற்றி. பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி. என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி. என் சிந்தை நீங்க இறைவா போற்றி. கற்றவர் உண்ணும் கனியே போற்றி. கடலடைந்தார் செல்லும் கதியே போற்றி. அற்றவர்க்காரமுதானாய் போற்றி. எங்கும் நிறைந்த பொருளே போற்றி. எங்களை காக்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. சிவமே போற்றி. சிந்தையில் நின்றாய் போற்றி. எங்கும் நிறைந்த இறைவா போற்றி போற்றி போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.